ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மில்க் ஸ்வீட் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இது மூணே பொருள் போதுங்க, ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ மில்க் கேக் செய்கிறதுக்கு ஒரு 2 லிட்டர் பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாலில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ 2 லிட்டர் பால் வந்து நம்மளுக்கு 1 லிட்டர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா சைடெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நல்லா காய்ச்சிட்டே இருக்கலாம். பால் பாருங்கள், நல்லா திக்காக வந்து காய்ச்சி வந்தாச்சு. இப்போ 1 லிட்டர் பால் பக்கமாக வந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை லெமன் ஜூஸ் அளவுக்கு வந்து நம்ம கையில் வந்து எடுத்து இப்படி லைட்டாக இப்படி தெளித்து மட்டும் விட்டுக்கலாம். அப்போ தான் லைட்டாக அந்த பால் கோவா மாதிரி வரும். பாருங்கள், அரை லெமன் ஜூஸ் ஊற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும், இந்த பன்னீர் மாதிரி வரும். அப்போ நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், பால் வந்து நல்லா இந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த சமயம் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம் நம்ம. இப்போ சர்க்கரை போட்டோம்னா கொஞ்சம் இலகி வரும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த சமயம் வந்து ஏலக்காய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ட்ரேயில் வந்து இந்த மாதிரி நெய் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்லா ஆற வச்சு மேலே ஒரு க்ளீனான கிளாத் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊற்றி வச்சதெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. நல்லா கெட்டியாக பாருங்கள் தான் இந்த அளவுக்கு ஆன பிறகாட்டி பீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம மில்க் கேக் ஸ்வீட்டெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். திருப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.